இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு நிறைய பேருக்கு இந்த லங் இன்ஃபெக்ஷன் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க. லங்ஸில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், இது இப்போ பர்டிகுலராக சொல்லணும்னா நிமோனியா அப்படின்னு சொல்கிறது. இது வந்து bacteria, viral or fungal infection ஏதாவது ஒன்று நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி ட்ராக் அஃபெக்ட் பண்ணும்போது அப்போ பேலன்ஸ்டாக நம்ம என்ன உணவோ இல்லை மருந்தோ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான மூலிகைகளை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நீண்ட நாளாக இருக்கக்கூடிய இந்த லங் இன்ஃபெக்ஷன் நிமோனியாவை சரி செய்வதற்கு என்ன வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய சூட்டில் நெஞ்சு மேலே போட்டு வைக்கணுங்க. இது ஒரு இரண்டிலிருந்து மூன்று நிமிடம் இவ்வளவு தான் செய்யணும். ஸோ இதை ரெகுலராக டெய்லியோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தாவே நாட்பட்ட சளி நெஞ்சில் வந்து தேங்கி இருக்கிறது, இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான சிகிச்சைகளும் மருந்துகளும் நம்ம எடுத்துக்கிட்டே வரும்பொழுது நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளி நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். வணக்கம், நான் Dr Nithya, siddha physician. இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு நிறைய பேருக்கு இந்த லங் இன்ஃபெக்ஷன் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க. லங்ஸில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், இது இப்போ பர்டிகுலராக சொல்லணும்னா நிமோனியா அப்படின்னு சொல்கிறது. இது வந்து bacteria, viral or fungal infection ஏதாவது ஒன்று நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி ட்ராக் அஃபெக்ட் பண்ணும்போது வரக்கூடியது. நார்மலாகவே இந்த மழைக்காலம் வந்தாலோ இல்லை குளிர்காலம் வந்தாலோ நிறைய பேருக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. வீசிங் வந்துடும், ஆஸ்மா வந்துடும், பஃப் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற காலநிலையை கம்பேர் பண்ணும்போதும் இப்போ இருக்கக்கூடிய மழை காலங்களையும் குளிர்காலங்களையும் அதிகமான பாதிப்பு நமக்கு ஏற்படுது. இந்த பாதிப்பு அப்படின்னு சொல்றது என்னன்னா லங்ஸில். இதனால என்ன ஆகுதுன்னா இன்ஃப்ளமேஷன், நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இருக்கு இல்லைங்களா, ரெஸ்பிரேட்டரி ட்ராக் ஃபுல்லாகவே நமக்கு இன்ஃப்ளமேஷன் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வீக்கம் வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. நுரையீரல்லையோ இல்லை நமக்கு பிராங்கையிலையோ நமக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு இன்ஃப்ளமேஷன் வந்ததுன்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது, ப்ரீத்திங்கே பண்ண முடியாது. நல்லா ப்ரீத் பண்ணணும்னு நினைப்போம், அதனால கொஞ்சமாக ஏர் உள்ளே போகும், திரும்ப எக்ஸ்ஹேல் பண்ணிடுவோம். இந்த ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சின்ன சின்ன சுவாசமாக தான் நமக்கு நடைபெறும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இன்ஃபெக்ஷன் லங்ஸில் ரொம்ப சிவியர் ஆகி சிவியர் ஆகி கண் கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து ப்ரீத்தே பண்ண முடியாத மாதிரி இருக்கும். ஒரு சிலர் நைட்டில் தூங்கும்போது ரொம்ப இழுப்பு வர மாதிரி சவுண்டு சொல்லுவாங்க. அந்த கிட்ஸுக்கெலாம் நிறைய பேர் பேரண்ட்ஸ் சொல்கிறீங்க, தூங்கும்போது அந்த இழுப்பு சவுண்டு எனக்கு நல்லாவே கேட்குதுங்க. அந்த காது வச்சு கேட்கும்போதோ இல்லை பக்கத்தில் இருக்கும்போதோ கொரு கொருன்னு ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது, வாயை திறந்து தான் மூச்சு விடுற மாதிரி இருக்குது, மூக்காலேயே உங்களுக்கு ப்ரீத் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன், இந்த நிமோனியா கண்டிஷன் இருந்ததுன்னா எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கலான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா லங்ஸ் நாட்பட்ட சளி நம்ம நுரையீரலில் தேங்கி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வெளியேற்றணும். ஸோ அந்த மாதிரி உணவுகள் எடுக்கணும். ஸோ பெரும்பாலும் இந்த நுரையீரலில் சளி இருந்தாலோ இல்லை கபம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலோ நம்ம என்ன செய்கிறோம்னா தொடர்ந்து நல்லா ஹீட்டாக இருக்கக்கூடிய மூலிகைகள் உணவுகளை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் உடல் என்ன ஆகுது, அதிகமான உஷ்ணமாக ஆரம்பிச்சிருது. ஸோ இது வந்து பேலன்ஸ்டான ஒரு உணவோ இல்லை மருந்துகளோ நம்ம எடுக்கும்போது தான் உடலில் நிறைய பாதிப்புகள் இல்லாமல் நமக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். அப்போ பேலன்ஸ்டாக நம்ம என்ன உணவோ இல்லை மருந்தோ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான மூலிகைகளை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நீண்ட நாளாக இருக்கக்கூடிய இந்த லங் இன்ஃபெக்ஷன் நிமோனியாவை சரி செய்வதற்கு என்னென்ன பண்ணலாம்? ஸோ ஈஸியாக நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள் துளசி. ஸோ துளசியை வந்து நம்ம சாறு எடுத்து தேன் கலந்து குடிக்கலாம். கற்பூரவள்ளி இலை நிறைய பேர் வீடுகளில் இருக்கும். ஸோ இந்த கற்பூரவள்ளி இலையை நம்ம கஷாயமாக நல்லா கொதிக்க வச்சு இதனோட கொஞ்சம் இஞ்சி சேர்த்து மஞ்சள் சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்போதும் உடலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கபம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு அடுத்ததாக வேறு என்ன நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஆனால் வெரி எஃபெக்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா வெற்றிலை. கம்மாறு வெற்றிலை கிடைச்சா இன்னும் நல்லதுங்க. ஸோ இந்த வெற்றிலையை என்ன பண்ண போகிறோம்னா வெற்றிலை சாறு எடுத்து வெற்றிலை சாறு இதனோட கொஞ்சம் தேன் கலந்து ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் பொடி இதனோட சேர்த்து கலந்து நம்ம குடிக்கணும். ஸோ ரெகுலராக இது ஒரு பத்திலிருந்து பதினைந்து நாட்கள் தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே வரும்போது ஸோ இந்த வெற்றிலை சாறும் மஞ்சளும் சேர்த்து உடலில் அதிகமான ஆற்றலை நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இது தொடர்ந்து நம்ம எடுக்க எடுக்க நாட்பட்டு தேங்கி இருக்கக்கூடிய சளி, நுரையீரலில் இருக்கக்கூடிய சளி நமக்கு வெளியேறுது. இதில் முக்கியமான ஒரு மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா திப்பிலி. ஸோ திப்பிலின்னு சொல்கிறது நல்ல காரமாக இருக்கக்கூடிய மூலிகை. நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றுவதற்கு உங்களுக்கு திப்பிலி மிக சிறந்த ஒரு அரு மருந்துங்க. இந்த திப்பிலி ரசாயனமாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்களேன், உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். இப்போ திப்பிலி ரசாயனம் நல்ல ஒரு சுண்டைக்காய் அளவு காலை இரவு ரெண்டு வேளையும் நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி இந்த திப்பிலி ரசாயனம் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளும் உங்களுக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இந்த திப்பிலி ரசாயனம் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரலாங்க. இதை தாண்டி நெஞ்சு பகுதியில் நம்ம கொஞ்சம் ஒற்றடம் கொடுக்கறது இறுகி இருக்கக்கூடிய சளியை இலக்கி வெளியில கொண்டு வரும். ஒற்றடமா வலிகளுக்கு தானே நம்ம ஒத்தடம் கொடுப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளிக்கு எப்படிங்க ஒத்தடம் கொடுக்கலாம்? ரொம்ப ஈஸிங்க. கற்பூராதி தைலம் சித்த மருத்துவத்தில் இருக்கு. இந்த கற்பூராதி தைலம் வாங்கிக்கோங்க. குழந்தைகள் பெரியவர்கள் யாருக்கா இருந்தாலும் இது லேசாக ஹீட் பண்ணிக்கோங்க. வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போதே இந்த ஆயிலை முன்னாடி இருக்கக்கூடிய நெஞ்சு பகுதி, பின்பக்கம் இருக்கக்கூடிய முதுகு பகுதி ரெண்டுத்துலையுமே நல்லா மைல்டாக அப்ளை பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிடங்கள் கழித்து என்ன பண்ணணும்னா வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெற்றிலையிலுமே கா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கம்மாறு வெற்றிலை இருந்தால் நல்லது. இந்த வெற்றிலையிலுமே இந்த கற்பூராதி தைலத்தை அப்ளை பண்ணிட்டு லேசாக ஹீட் பண்ணணுங்க.
ஹீட் பண்ணிவிட்டு அது நெஞ்சு மேலே ஒட்டி வைக்கணும். ஸோ மேலே நல்ல செஸ்ட் மேலே அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அதிலிருந்து அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம என்ன பண்ணணும்னா வெற்றிலையே இந்த மாதிரி ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி ஒட்டி வைக்கணும். ஒரு பதினைந்து இருபது நிமிடங்கள் இப்படி இருந்ததுக்கப்புறம் நல்லா வெந்நீரில் நல்லா திக்காக இருக்கக்கூடிய ஒரு காட்டன் கிளாத்தை டிப் பண்ணி வெது வெதுப்பான சூட்டில், பொறுக்கக்கூடிய சூட்டில் நல்லா செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூடாக வேண்டாம். ஸோ வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய சூட்டில் நெஞ்சு மேலே போட்டு வைக்கணுங்க. இது ஒரு இரண்டிலிருந்து மூன்று நிமிடம் இவ்வளவு தான் செய்யணும். ஸோ இதை ரெகுலராக டெய்லியோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தாவே நாட்பட்ட சளி நெஞ்சில் வந்து தேங்கி இருக்கிறது, இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ குழந்தைகளுக்கெல்லாம் அடிக்கடி நீங்கள் மெடிசின்ஸ் போட்டு சைடு எஃபெக்ட் வரதை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இயற்கையான முறையில் தீர்வு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு ஐந்து முறை இதை செய்தாலே நெஞ்சு பகுதியில் எவ்வளவு நாட்பட்ட சளியாக இருந்தாலும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை தாண்டி சித்த மருத்துவத்தில் தாலி சாதி சூர்ணம், பெருமருந்து வகைகளில் பவள பற்பம், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வேரோடு உங்களுக்கு குணமாக்கணும் அப்படின்னா பவள பற்பம் நமக்கு பயன்படுதுங்க. ஸோ ரெகுலராக இந்த பவள பற்பத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான சிகிச்சைகளும் மருந்துகளும் நம்ம எடுத்துக்கிட்டே வரும்பொழுது நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளி நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த மழை காலத்தில், இந்த குளிர்காலத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, கோல்டு இருக்குது, காஃப் இருக்குது, நெஞ்சு ஃபுல்லாக சளி சேர்ந்துருக்கு. சளி துப்பும் போது மஞ்சள் அல்லது லைட்டாக ஒரு க்ரீன் கலரில் வருதுன்னா இன்ஃபெக்ஷன் சிவியராக இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது கூட அதிகமாக வெயிட் லாஸ் ஆகுது, உணவு சாப்பிட்ட உடனே வாமிட்டிங் சென்சேஷன் வருது அப்படின்னா இம்மிடியட்டாக நீங்கள் வந்து ஸ்பூட்டம் டெஸ்ட், பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துடணும். ஸோ இன்ஃபெக்ஷன் சிவியராக இருக்கும்போது அதற்கான சிகிச்சைகளும் நம்ம மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த நுரையீரல் பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். ஸோ சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.